மலச்சிக்கல்னா நம்ம எப்படி நினைச்சுக்கணும்னா, சாதாரணமா ஒரு நாளைக்கு இதை தீர்க்கறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எனக்கு சக்கரை வியாதி இருக்குது, இந்த பழங்கள்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, இது போக எனக்கு நான் வந்து என்ன படுத்த படுக்கையா இருக்கிறேன், என்னால வந்து கை கால் அசைக்க கூட முடியல, நான் என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் சித்த மருத்துவர் டாக்டர் அருள் சுரூபி. இன்னைக்கு நம்ம மலச்சிக்கல்ன்ற டாபிக்கை பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த மலச்சிக்கல் ஏன் வருது, எதுக்கு வருது, அதை எப்படி தீர்க்கிறதுன்றதான் என்னைய வீடியோ. மலச்சிக்கல்னா நம்ம எப்படி நினைச்சுக்கணும்னா, சாதாரணமா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மலம் கழியணும், இது வந்து நார்மல். சில பேருக்கு சாப்பிட்ற உணவால ஒரு தடவை போகும், இதுவும் நார்மல். ஆனா அப்நார்மல் எது, மலச்சிக்கல்னா எதுன்னு பாத்தீங்கன்னா, மூன்று நாட்களுக்கு ஒரு தடவை மலம் கழிதல் அப்நா, அதாவது மலச்சிக்கல் அப்படின்னு சொல்றோம். இந்த மலச்சிக்கல் சில பேருக்கு பாத்தீங்கன்னா அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கூட போகும். ஆனா இதெல்லாம் ஏன் வருது, வயதானவர்களுக்கு ஏன் வருதுன்னா, அவங்க சாப்பிடக்கூடிய ஆஹ் ரத்த கொதிப்பு, சர்க்கரை, கொழுப்பு சத்தை குறைக்கக்கூடிய மாத்திரை மற்றும் இருதயத்துக்கான மாத்திரைகள்லாம் சாப்பிடும்போது தொடர்ச்சியா சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படுது. இதை தீர்க்கறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம லேசா வீட்டுல இருக்கிற உணவுப் பொருளை வச்சே நம்ம சரி பண்ணிக்கலாம். ஆஹ் பொதுவா வந்து ஆஹ் உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களும் ஆஹ் அதிக அளவு கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களும் இந்த வெள்ளை வெங்காயத்தை வந்து நல்லா எண்ணெயில அல்லது வெண்ணெயில வதக்கி லேசா வெண்ணெய் போட்டுக்கலாம். இல்லை எண்ணெய்னா கொஞ்சம் தாராளமா விட்டு ஆஹ் வெள்ளை வெங்காயத்தை வதக்கி உப்பு சேர்த்து தினமும் காலையில ரெண்டு வெங்காயம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தண்ணி நிறைய குடிச்சோம்னா, தொடர்ச்சியா சாப்பிட்டுட்டே வந்தோம்னா மலச்சிக்கல் நீங்கும். அப்படியே சில பேருக்கு மலச்சிக்கல் நிறைய இருக்குன்னா காலையில இரண்டு வெங்காயம், நைட் ரெண்டு வெங்காயம் வெறும் வயிற்றுல இந்த வதக்கின வெங்காயத்தை, எண்ணெயில் வதக்கின வெங்காயத்தை சாப்பிடலாம். சர்க்கரை வியாதி இல்லாதவங்களுக்கு நைட்ல வந்து ஒரு அஞ்சு உலர்ந்த திராட்சையை ஒரு டம்ளர் தண்ணியில ஊற வச்சு காலையில எழுந்திரிச்சு அந்த தண்ணியோடு கூடிய அந்த உலர்ந்த திராட்சை, ஊறின திராட்சையை சாப்பிட்டோம்னா மலச்சிக்கல் தொடர்ச்சியா சாப்பிட்டே வந்தோம்னா நீங்கிடும். இதே மாதிரி உலர்ந்த அத்திப்பழத்தை நைட்ல ஒரு அஞ்சு அத்திப்பழத்தை ஆஹ் ஒரு ஒரு டம்ளர் வெந்நீர்ல போட்டு ஊற விட்டு காலையில எழுந்திருச்சு இந்த அஞ்சு அத்திப்பழத்தையும் அந்த ஊறின தண்ணியும் சேர்ந்து குடிச்சோம்னா மலச்சிக்கல் நீங்கும். எனக்கு சக்கரை வியாதி இருக்குது, இந்த பழங்கள்லாம் சாப்பிட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, சக்கரை வியாதி இருக்கிறவங்க வெந்தயத்தை கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயத்தை நைட்ல தண்ணியில ஊற விட்டு காலையில வெறும் வயிற்றுல அந்த வெந்தயம் ஊறின தண்ணியும் வெந்தயத்தையும் சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா மலச்சிக்கல் தீந்துரும். ஆஹ் சக்கரை வியாதி இல்லாதவங்களுக்கு ரொம்ப எளிமையா கடைகள்ல மார்க்கெட்ல அவைலபிளா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா குல்கந்து, அதாவது ரோஜா பூவும் கல்கண்டு லேசா கொஞ்சம் சுக்கு சேர்த்து இந்த குல்கந்துன்னு வருது. அதை டெய்லி காலையில ரெண்டு டீஸ்பூன், நைட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாப்பிட்டோம்னா மலச்சிக்கல் அறவே நீங்கிடும். இது மட்டும் இல்லாம சித்த மருத்துவத்துல சொல்லப்பட்டிருக்கிற நிலவாகை டேப்லெட் வந்து மருத்துவரோட அறிவுரையின் பேர்ல தினமும் நைட்ல ரெண்டு ரெண்டு நிலவாகை டேப்லெட் சாப்பிட்டே வந்தோம்னா மலச்சிக்கல் அறவே நீங்கும். இது மட்டும் இல்லாம கடுக்காய் மாத்திரை, கடுக்காய் லேகியம், கடுக்காய் பிஞ்சு லேகியம் இதெல்லாம் வந்து சித்த மருத்துவத்துல சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மலச்சிக்கலோடு கூடிய மூல வியாதி இருக்கிறவங்க கருணைக்கிழங்கு லேகியம் ஒரு டீஸ்பூன் டெய்லி இரவுல சாப்பிடலாம். எனக்கு மலச்சிக்கல் தொடர்ந்து தான் இருக்குன்னு சொல்றவங்க மூலக்குடோரி எண்ணெயை தினமும் எடுத்துட்டே வந்தோம்னா, மருத்துவரோட அறிவுரை பேரில் எடுத்தோம்னா கொஞ்ச நாள்ல அந்த குடல்ல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் சீ சீர்பட்டு மலச்சிக்கல் அறவே நீங்கும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, எனக்கு எந்த மாத்திரையும் சாப்பிட முடியாது, நான் வந்து நிறைய மாத்திரையை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி பக்குவமெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மிக எளிமையா வீட்டுல யோகாசனம் செய்ய தெரிஞ்சவங்க, பழகினவங்க யாராவது இருந்தோம்னா தனுராசனம், பச்சிமோசாசனம், வஜ்ராசனம் இதெல்லாம் நம்ம வீட்லயே செஞ்சுட்டே வந்தோம்னா மலச்சிக்கல் நீங்கும். இது போக எனக்கு நான் வந்து எனக்கு படுத்த படுக்கையா இருக்கிறேன், என்னால வந்து கை கால் அசைக்க கூட முடியல, நான் என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முத்திரைகள் சொல்லக்கூடிய நம்ம கைகளால் செய்யக்கூடிய முத்திரைகளை நம்ம தொடர்ச்சியா செஞ்சுட்டு வந்தோம்னா மலச்சிக்கல் நீங்கும். நீங்குமான்னு கேட்டா கண்டிப்பா நீங்கும். இதுக்கு என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா, அபான முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முத்திரை. அபானம்னா ஆஹ் வாயு, அதாவது மலக்குடல்ல இருக்கக்கூடிய வாயு பேர் வந்து அபானன் அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவத்துல சொல்லுது. அந்த அபான முத்திரையை எப்படி பண்ணான்னு பாத்தீங்கன்னா, கை அஞ்சு விரல்கள் எடுத்துட்டு இந்த நடு இரண்டு விரலை மடக்கி அது மேல கட்டை விரலை இப்படி அமர்த்தி அமர்த்தி வச்சுட்டுறது பேரு அபான முத்திரைன்னு சொல்லுவோம். இதை அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் ஏதாவது ஒரு வேலை செய்யும் போது, டிவி பார்க்கும்போது, நீங்க வேற ஏதாவது சும்மா உட்காந்துருக்கும் போது கூட தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்கலாம். இரண்டு கைகளையும் செய்யலாம். இன்றைக்கு மலச்சிக்கல்ன்ற டாபிக்ல உங்களோடு நான் எல்லா கருத்துக்களையும் பரிமாறிக்கொண்டேன். மீண்டும் அடுத்த ஒரு எபிசோட்ல நல்ல ஒரு டாபிக்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி. பூங்காற்று நாளைய நல்வாழ்விற்கு வழிகாட்டி.